எல்லாருக்கும் வணக்கம். Sujatha Babu's Voice Out சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சுற்றுலாங்கிறது நம்ம நிறைய போயிட்டு தான் இருக்கோம். தெரிஞ்ச பிளேசஸ்லாம் நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்றதை விட தெரியாத சில கிராமங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை, ரொம்ப விருப்பமான விஷயம் கூட. அந்த வகையில இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது கர்நாடகா, உத்தர் கர்நாடகால இருக்கிற பெலகாவி மாவட்டத்துல முனவள்ளி கிராமம். இந்த முனவள்ளி கிராமத்தையே நான் சூஸ் பண்ணேன் அப்படின்னா, இது எங்க அக்காவோட சம்மந்தி ஊருங்க. அவங்க கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, வாங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு. நம்ம எங்க அங்கெல்லாம் போக போறோம்ல அப்படின்னு நினைச்சோம். ஆனா டக்குன்னு ஒரு நாள் டிக்கெட் புக் பண்ணிட்டு முனவள்ளி கிராமத்துக்கு வந்தாச்சு. எவ்வளவு அழகா இருக்குங்க, இயற்கை அழகு சூழ்ந்த முனவள்ளி கிராமம். இந்த முனவள்ளி கிராமத்துக்கு பக்கத்துல நிறைய பாக்குறதுக்கு உண்டான இடங்கள் நிறைய இருக்கு. அதெல்லாமும் நான் உங்களுக்கு இந்த வீடியோல எக்ஸ்ப்ளோர் பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சென்னையிலிருந்து 13 ஹவர்ஸ் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி கர்நாடக மாநிலத்தின் வடக்கு பகுதியில் இருக்கிற ஹூப்ளிங்கிற ஹுப்பள்ளி போய் சேர்ந்தோங்க. அங்கேருந்து காரில் முனவள்ளி கிராமம் நோக்கி 2 மணி நேரம் பயணம். போகிற வழி நெடுக கரிசல் மண்ணுங்க. நிறைய கரும்பு, சோளம், வாழை எல்லாம் பயிரிட்டு இருந்தாங்க. போகிற வழியில் கடையில் நிறுத்தி ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு மறுபடியும் கார் ட்ராவலுங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது மட்டும் இல்லாமல் நாய்ஸ் பொல்யூஷன் இல்லை, டிராஃபிக்கும் இல்லைங்க. இயற்கையான காற்றை சுவாசிச்சுக்கிட்டே நாங்கள் வந்தது சுண்டட்டி எல்லம்மா கோயில் அப்படின்னு அழைக்கப்படுற ரேணுகா அம்மன் கோவில். இந்த கோவில் சாளுக்கிய மன்னர்கள் காலத்திலேருந்து இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. 1514ஆம் வருஷம் இந்த கோவில் பொம்மப்ப நாயக்கரால் கட்டப்பட்டதுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். கோவிலுக்குள்ள கொஞ்ச நேரம் கியூல நின்ன பிறகுதாங்க உள்ள போக முடிஞ்சுது. பொதுவாக ரொம்ப ரொம்ப கூட்டம் இருக்குமா, ஆனால் நாங்கள் போனது என்னமோ ரொம்ப சீக்கிரங்கிறதுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்துச்சுங்க. ஒவ்வொருத்தரோட வழிபாட்டு முறை ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா? இந்த கோவிலில் மஞ்சளை வாரி கோவில் கோபுரத்து மேலே இறைக்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய வழிபாடு. அது எங்கள் மேலேயும் மழை மாதிரி பொழிஞ்சு நாங்களும் ஃபுல்லாக மஞ்சளில் நனைஞ்சிட்டோங்க.
தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்து அப்படியே கோவிலை சுற்றி என்ன இருக்குது, கடையில் என்னென்ன பொருட்கள் வாங்கினாங்கன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தோம். வளையல்கள் ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு நானும் ஒரு டசன் வளையல் வாங்கினேங்க. நல்லா இருக்கா? கார் பார்க்கிங்கில் இந்த பாட்டியை பார்த்தேங்க. என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டான காஸ்டியூம் இல்லை, இன்ட்ரெஸ்டிங். மறுபடியும் காரில் ஏறி முனவள்ளி கிராமம் நோக்கி எங்கள் பயணம் தொடர்ந்தது. ஊரை சுற்றி வயலும் ஊருக்குள்ளேயே ஆறும் ஓடுற இந்த முனவள்ளி கிராமம் கர்நாடக மாநிலத்தில் பெலகாவி டிஸ்ட்ரிக்டில் வருதுங்க. இந்த ஊரோட மொத்த பாப்புலேஷன் கிட்டத்தட்ட 36,000 பேருங்க. இந்த முனவள்ளியில் 1000 ஆண்டுகள் பழமையான பஞ்சலிங்கேஸ்வரர் கோவிலும் இருக்குங்க. செல்போன் இல்லாமல் விளையாடுற குழந்தைகள் பார்க்க உலக அதிசயமாக இருந்துச்சுங்க. அழகான இந்த ஊரில் ரொம்பவே பழமையான வீடுகள் இருந்தது. தெருவுக்குள்ளே நடந்து அப்படியே அந்த வீடுகளையும் பதிவு செஞ்சோம். சாயந்தரமாக அந்த 1000 ஆண்டுகள் பழமையான பஞ்சலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோங்க. நீர், நெருப்பு, ஆகாயம், காத்து, பூமின்னு 5 லிங்க வடிவில் சிவன் காட்சி தர்றது இந்த கோவிலோட சிறப்புங்க.
ನಾಯಿ ನಾಯಿ ಇಲ್ಲೋಡೆ.
ಆ ನೋಡು, ಆ ನಂದಿ ಕಿವಿಲಿ ನಿನ್ನ ಹೆಸರನ್ನು.
ನಿನ್ನ ಹೆಸರೇನು?
ಹಾ, ನೀ ಹೇಳು ನಿನ್ನ ಹೆಸರನ್ನ.
ಹ?
ಹಂಸಧ್ವನಿ ಹೇಳು, ಹಂಸಧ್ವನಿ ಹೇಳು.
ಹಂಸಧ್ವನಿ.
ಇನ್ನೊಂದು ಸರಿ.
ನಿನ್ನ ಹೆಸರು ಹಂಬ.
மறுநாள் காலையில் நாங்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற பாதாமி குகை கோயில் பார்க்கறதுக்காக கிளம்பினோங்க. வழிநெடுகிலும் இருந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே வழியில் வந்த ஆட்டு மந்தைகளை கடந்து போய்கிட்டே இருந்தோம். வழியில் ஸ்ரீ சங்கரி காளி தேவி கோயிலுக்கு போனோங்க.
இப்போ நம்ம வந்திருக்கிற கோவில் ஸ்ரீசங்கி காளிகாம்பாள் கோவில், காளி தேவி.
அங்கே ஒரு கல்யாணம், அதுக்கு ஹல்தி ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. உண்மையான ஹல்தி ஃபங்க்ஷனுங்க. அதை பார்த்துக்கிட்டே கோயிலை சுற்றி வந்தோம். தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வரத்துக்குள்ளே பொண்ணு மாப்பிள்ளையும் கல்யாணத்துக்கு ரெடியாக உட்காந்துருந்தாங்க. நாம் அதிசயமாக அவங்கள பார்க்குறத பார்த்துட்டு பக்கத்தில் வந்து நிற்க சொன்னாங்க. நின்று ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக பொண்ணு மாப்பிள்ளைக்கு மொய் வச்சுட்டு வெளியே வந்தவங்க. வெளியே செமையாக கல்யாணத்துக்கு ஆர்கெஸ்ட்ரா பாடிட்டு இருந்தாங்க. ஒரு ஆண் பெண் மாதிரி பாடினதை கேட்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. வழியில் 3 பசங்க தண்ணி எடுக்க வண்டியை தள்ளிக்கிட்டே போனது பார்க்க செம்ம கலாட்டாவாக இருந்துச்சுங்க. ஏன்னா மொபைல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் நம்ம ஊரில் எங்கே விளையாட போகிறோம். அப்படியே மலை மேலே அமைஞ்சிருக்கிற ரோட்டில் ட்ராவல் பண்ணி போய்கிட்டே இருந்தோங்க. நடுவில் ஒரு டீ கடை கூட கிடையாதுங்க. அந்த ஊரை கடந்தாச்சுன்னா மறுபடியும் வெறும் ரோடு மட்டும்தான். மொத்தமாக 2.5 மணி நேர பயணத்துக்கு அப்புறம் பாதாமிக்கு வந்தோங்க. செம்ம வெயிலுங்க. இவ்வளோ சுட்டரிக்கும் வெயிலில் வந்தால் கூட கண்டிப்பாக ஒரு தடவை பார்க்க வேண்டிய இடம் இந்த பாதாமி குகை கோயில்.
இந்த பாதாமி கர்நாடக மாநிலத்தின் பகல்கோட் மாவட்டத்தில் இருக்குங்க. முதல்ல இந்த ஊர் வாதாபி அப்படின்னு அழைக்கப்பட்டிருந்தது. இந்த குகை கோயில் அகத்தியர் ஏரியை சூழ்ந்து அமைந்துள்ள பாறைகளுக்கு இடைப்பட்ட குறுகிய பள்ளத்தாக்கில் அமைஞ்சிருக்குங்க. 6ஆம் நூற்றாண்டுக்கும் 8ஆம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்துல கர்நாடகா மற்றும் ஆந்திராவின் பெரும் பகுதியை ஆண்ட முற்கால சாளுக்கியர்களின் தலைநகரமா பாதாமி இருந்துச்சுங்க. இந்த பாதாமி 540ஆம் ஆண்டுல சாளுக்கிய மன்னன் முதலாம் புலிகேசியால நிறுவப்பட்டதுங்க. முதலாம் புலிகேசியின் மகன்களான கீர்த்திவர்மன் அப்புறம் முதலாம் மங்களேசன் ஆகியோர் இந்த குடைவரை கோயிலை கட்டியிருக்காங்க. இங்க 4 கோயில் இருக்குங்க. 1 சிவனுக்கு, 2 3 விஷ்ணுவுக்கு, 4வது சமண சமயத்துக்காக கட்டப்பட்டதுங்க. இந்த கட்டிட மற்றும் சிற்பக்கலைகள் தென்னிந்திய கட்டிடக்கலையின் தொடக்க கால பாணிக்கு எடுத்துக்காட்டா இருக்குங்க. படியேறி எல்லா கோயிலையும் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சுங்க, இவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்களே, அவங்க என்ன சாப்பாடு சாப்பிட்ருப்பாங்கன்னு. ஏன்னா படியேறி போய் பார்த்த நாங்களே இவ்வளோ டயர்டாயிட்டோமே, இந்த கோயிலை கட்டினவங்க எவ்வளோ டயர்டாயிருப்பாங்க, அதை ஈடுகட்ட என்ன சாப்பிட்ருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சுங்க. இந்த ஃபஸ்ட் எபிசோட் இதோட முடியுதுங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் பன்சங்கரி அம்மன் டெம்பிள், அப்புறம் பட்டதக்கல்லுன்னு நிறைய உங்கள் கண்களுக்கு விருந்து படைக்கிறதுக்கு காத்திருக்குங்க. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம்.